Hello guys, welcome back to Selvii Cooking channel. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி நியூ இயர் ஸ்பெஷலாக beetroot halwa தான் செய்ய போகிறேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து முந்திரி பருப்பை வந்து வறுத்துக்கலாம். அதுக்கு நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். அதில் முந்திரி பருப்பை போட்டுட்டு கோல்டன் கலரில் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ அதே நெய்யில் பீட்ரூட் வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு பீட்ரூட் வந்து நல்லா இந்த மாதிரி செத்திக்கோங்க. இது நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம மற்ற பொருள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். அரை கிளாஸ் பால், அதை சேர்த்துக்கிறேன். இது ஆல்ரெடி சூடு பண்ணி வச்சுருக்கிற பால் தான். பால் சேர்த்துட்டு இது பாலிலேயே நல்லா வேகட்டும். ஃபஸ்ட்டு நம்ம பீட்ரூட்டை நெய்யில் போட்டு வேக வச்சுக்கணும். அந்த கலர் சேஞ்ச் ஆகுதுல்ல, அந்த டைமில் பால் அரை கிளாஸ் பால் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பீட்ரூட்டுக்கு நான் அரை கிளாஸ் பால் சேர்த்துருக்கேன். இது பாலிலே வேகிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாலில் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்வீட்டுக்கு சர்க்கரையும் பால்கோவாவும் சேர்த்துக்கலாம். பால்கோவா ஆப்ஷனல் தான், இது இல்லாட்டி சர்க்கரையே சேர்த்துக்கலாம். நான் பால்கோவாவும் சர்க்கரை ரெண்டு டேபிள் ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். இப்போ இது கரையட்டும். இது கரைஞ்சதுக்கப்புறம் ஏலக்காய் இருக்குல்ல, ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். விருப்பம் இருந்தால் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது நல்லா கடாயில் ஒட்டாமல் வரணும். இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து உங்கள் ஆப்ஷனல் தான், இன்னும் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். வறுத்த முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கிறேன். கடாயில் ஒட்டாமல் வரணும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த நியூ இயருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் வீடியோஸ் நிறையா பார்க்கணுன்னா நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.